அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இன்று தேய்பிறை பிரதோஷம், அதோடு சேர்ந்து வரக்கூடிய முக்கிய நாளான மகா சிவராத்திரி 2024 அன்று சிவபெருமானுக்கு நீங்கள் கோவிலுக்கு செல்லும்போது இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் நிச்சயமாக நீங்கும், உங்களுக்கு நல்வழி பிறக்கும். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதத்துடைய தேய்பிறை பிரதோஷம், அதோடு சேர்ந்து வரக்கூடிய எம்பெருமானுடைய மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி நாளில் நம்ம செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த அளவுக்கு நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்று நீங்கள் கோவில்களில் நடைபெறக்கூடிய பிரதோஷத்துலையும் நீங்கள் கலந்துக்கோங்க. அதே மாதிரி சிவராத்திரியில் 4 கால பூஜைகள் கண்டிப்பாக எல்லா சிவபெருமான் கோவில்களையும் கண்டிப்பாக நடைபெறும். அதனால் அந்த பூஜையிலையும் நீங்கள் கலந்துக்கோங்க. கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் நீங்கும். நம்மளுடைய முன்ஜென்ம பாவ வினைகள் அனைத்தும் நீங்கும். சரிங்க, இப்போ கோவிலுக்கு செல்லும் போது உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்கள் நீங்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். இப்போ பால் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீண்ட நாள் ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். தயிர் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா தன லாபம் அதிகரிக்கும். பழங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா செல்வ நிலை உயரும். தேன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா குரல் வளம் இனிமையாகும். இப்போ நல்ல வேலை கிடைக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை வேணும் அப்படின்னா இளநீர் வாங்கி கொடுக்கலாம். திருமண தடைகள் நீங்கணும், சுபகாரிய தடைகள் நீங்கணும் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இந்த பொதுவாக தூய்மையான பசும்பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. விபூதி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம பாவ வினைகள் அனைத்துமே நீங்கும். இது போக நீங்கள் பன்னீர், சந்தனம் இதெல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வில்வ பொடியும் நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். வில்வ இலை கிடைத்தால் அந்த வில்வ இலையை வைத்து இன்னைக்கு நீங்கள் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப நல்லது. அதனால நீங்கள் கோவிலுக்கு செல்லும் போது வில்வ இலை கிடைத்தாலும் நீங்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அந்த பிரதோஷ பூஜையிலையுமே சிவராத்திரி பூஜையிலையுமே கலந்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக நிச்சயமாக அமையும். அதனால முழு மனதோட முழு பக்தியோட சிவபெருமானை நீங்க வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கும். உங்களுடைய என்ன வரம் கேட்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வரம் நிச்சயமாக கிடைக்கும்.